எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் தோட்டத்தில் அரி நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு. அது எல்லாத்தையும் பறித்து ஊறுகாய் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். மரத்தை உருக்கிட்டேன். காயெல்லாம் கீழே கொட்டிக்கிச்சு. எல்லாத்தையும் பொறுக்கி வச்சு ஊறுகாய் போட போகிறேன். நெல்லிக்காயில் நிறையா விட்டமின் சத்து இருக்குது. அதுலேயும் சி விட்டமின் நிறையா இருக்குது. இது கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஊறுகாயோ சாம்பார் வத்தல் போடலாம். நிறைய வகை செய்யலாம். இதை தேனில் ஊற வச்சு கூட சாப்பிட்லாம். காயெல்லாம் கீழே வந்தது பொறுக்கி வச்சுருக்கேன். இதை எடுத்து போய் ஊறுகாய் போட போகிறேன். இது எங்கள் வீட்டில் காய்ச்ச நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை வச்சு ஊறுகாய் போட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 1 ஸ்பூன் வெந்தயம், 4 ஸ்பூன் கடுகு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், தாளிக்க கடுகு, தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, காஞ்ச மிளகாய் 30. நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய இட்லி குண்டானில் தண்ணி காயுது. இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கணும். காயை கொட்டி வேக வைக்கணும். 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேகணும். இப்போ மூடி போட்டுக்கிறேன். நெல்லிக்காய் வேகிறதுக்குள்ளே வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். வானல் காஞ்சிடுது. 4 ஸ்பூன் கடுகு, அதை வறுத்து எடுத்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வறுக்கணும். கடுகு பொரிஞ்சால் வாசனை வரும். வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போதுமானது. வெந்தயம் அதிகம் போட்டாலும் கசக்கும். வெந்தயம் ஏன் போடுறோன்னா ஊறுகாயில் பூஞ்சானம் வராமல் இருக்கும். அதுக்காக தான் வெந்தயம் சேர்க்குறோம். ஊறுகாய் கெட்டு போகாது, கசப்பு இருக்கிறதால. அதிகமாகவும் போடக்கூடாது. வெந்தயம் சிவந்து போச்சு, போதும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் வெந்துடுதா பார்க்கலாம். அமுங்கிடுது. இதுதான் வெந்த பதம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வானல் காஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். வெறும் வானலில் கடுகு வெந்தயம் வறுத்தாச்சு. எண்ணெய் போட்டு மிளகா வறுக்கணும். மிளகா வறுத்தது போதும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆறணும். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்க 200 மில்லி எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் பத்தலைனாலும் அதுக்கப்புறமா காய்ச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு 3 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஊறுகாய்க்கு தேவையான தூள் உப்பு கலந்துக்கணும். இப்போ தாளிச்ச எண்ணெயை சூடாக ஊற்றிக்கலாம்.
இப்போ மஞ்சள் பொடி கலந்துக்கலாம். பெருங்காயத்தூள் கலந்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் கலந்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு வறுத்து அரைச்ச பொடி, மிளகா, கடுகு, வெந்தயம் வறுத்து அரைச்ச பொடி. இது கொஞ்சம் நொர நொறன்னு இருக்கும். அதனால் நைஸாக இருக்கிறதுக்காக தனி மிளகாத்தூள் கொஞ்சம் கலந்துக்கினேன். இதுபோல் அரைச்சி போட்ட தூள் இருந்தால் தான் பேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது பேஸ்ட் எடுத்துன்னு சாப்பிட்லாம். அதுக்காக தான் இப்போது திட்டமாக தூளை போட்டு கலந்துக்கலாம். மற்ற ஊறுகாய்க்கெல்லாம் எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாயெல்லாம் நம்ம பச்சையாக போடுறோம். அதனால் எண்ணெய் காய்ச்சி ஊற்றும் போது நம்ம எண்ணெயை ஆற வச்சு போடுறோம். இப்போ இது நெல்லிக்காய் வேக வச்சு போட்டதால் எண்ணெயை சுட சுட ஊற்றிக்கணும். இதுக்கு அதுக்கும் அதான் வித்தியாசம். ஊறுகாயை பாட்டிலில் வைக்கும்போது முக்கால் பாட்டில் தான் வைக்கணும். ஊற ஊற மேலே எழும்பி வரும் எண்ணெய், எண்ணெய் லீக் ஆகிடும். அதனால் முழுசாக போடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் பவுட்ரு கலந்துக்கலாம். முக்கால் பாட்டில் வச்சா ஊற ஊற மேலே வரும், எண்ணெய் வழியாமல் இருக்கும். இந்த பொடியை அரைக்கும்போது இதில் உப்பு போட்டு அரைக்கக்கூடாது. தனியாக தான் உப்பு ஊறுகாய்க்கு கலந்துக்கணும். ஏன்னா உப்பு போட்டு அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் தூள் மீந்தால் கூட அடுத்த வேளைக்கு யூஸ் பண்ணலாம். உப்பு போட்டு அரைச்சா அடுத்த வேளைக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் உப்பு இல்லாத அரைச்சிக்கணும். அந்த பவுட்ரை கலந்தாச்சு, பவுட்ரு போதும். இப்போ ஒரு 4 ஸ்பூன் வினிகர் ஊற்றிக்கிறேன். வினிகர் ஊற்றினா ஊறுகாய் கெடாமல் இருக்கும். ஆடுறதுக்கு மட்டும் சின்ன பாட்டிலில் போட்டுக்கின்னு மீதியை பெரிய பாட்டிலில் காற்று போகாத எடுத்து வைக்கணும். இந்த ஊறுகாய் ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அப்பப்போ ஊறுகாய் பாட்டிலில் ஊறுகாயை கிண்டி வைக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுது நெல்லிக்காய் ஊறுகாய். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக ஊறுகாய் போட்டு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.